வால்போஸ்டுகளில் இவர் பெயர் இல்லை. மேடைகளில் நாம் இவரை பார்க்கவில்லை. பெரிய பெரிய கிறிஸ்தவ ஆலோசனை மாநாடுகளில் இவருக்கு அழைப்புதல் கூட இருக்காது. இடிமுழக்க பிரசங்கி மற்றும் தீர்க்கதரிசியாய் கூட இவருடைய பெயர் அறியப்படவில்லை. வங்கியில் இவருக்கு கணக்கில்லை. தன் சொந்த குடும்பத்தில் கூட இவர் தனிமைப்படுத்தப்பட்டார். தன் சொந்த மகளின் திருமணத்தை கூட காணக்கூடிய வாய்ப்பு இவருக்கு மறுக்கப்பட்டது. இவரை காட்டிற்கு கொண்டு சென்று தீக்கொளுத்தி கொலை செய்ய தன் சொந்த மனைவி கூட சம்பந்தம் சொன்னாள். இவர் எரிக்கப்பட்ட சாம்பல் கூட காட்டில் அனாதையாக்கப்பட்டது. இவருடைய கையில் இவர் பத்திரப்படுத்தி தன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து வைத்திருந்தது அவர் நேசித்த பைபிள் மட்டுமே. ஆம், பைபிள் மட்டுமே அவருடைய பொக்கிஷமாயிருந்தது. ஆம், கிறிஸ்துவை மறுதலியாததின் விளைவாக தன் சொந்த குடும்பத்தினரால் கிறிஸ்தவ சுவிசேஷகர் மாதவன் இந்தியாவின் மேற்கு வங்காள மாநிலத்தில் கொல்லப்பட்டார்.